தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன், பூண்டி மகான் ஜீவ சமாதி நிலையத்திலிருந்து.
எப்போதும் கையில் ஓர் அழுக்கு துணி மூட்டை. உடலையே சட்டை பண்ணாத அவர் அணிந்திருந்ததோ சட்டைக்கு மேல் பற்பல சட்டைகள். இப்படி ஒரு மகான் வாழ்ந்தார். அருளுருவில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் ஆச்சரியமாக இருக்கும். அவர்தான் பூண்டி மகான் என்றும் ஆற்று சுவாமிகள் என்றும் அடியவர்களால் பக்தியோடு அழைக்கப்படும் சித்த புருஷர். இன்றும் அவரை வழிபடுபவர்களுக்கு வற்றாத அருள் புரிந்து காத்து கொண்டிருக்கிறார் அந்த மாபெரும் மெய்ஞானி. எப்போதும் கையில் ஓர் அழுக்கு துணி மூட்டை. உடலையே சட்டை பண்ணாத அவர் அணிந்திருந்ததோ சட்டைக்கு மேல் பற்பல சட்டைகள். இப்படி ஒரு மகான் வாழ்ந்தார். அருளுருவில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் ஆச்சரியமாக இருக்கும். அவர்தான் பூண்டி மகான் என்றும் ஆற்று சுவாமிகள் என்றும் அடியவர்களால் பக்தியோடு அழைக்கப்படும் சித்த புருஷர். இன்றும் அவரை வழிபடுபவர்களுக்கு வற்றாத அருள் புரிந்து காத்து கொண்டிருக்கிறார் அந்த மாபெரும் மெய்ஞானி. அந்த மகாஞானி சித்து அடைந்து விட்டாரா இல்லையா? சித்து அடைந்து விட்டதாகத்தான் சொல்கிறார்கள். ஆனால் தன் அடியவர்கள் சிலருக்கு இன்றும் நேரில் அவர் காட்சி தருவதாகவும் சொல்கிறார்கள். என்றும் வாழும் சித்தர்கள் எப்படி சித்தி அடைய முடியும்? அவரின் வாழ்க்கை சரித்திரம் அவர் நிகழ்த்திய அற்புதங்களின் மொத்த தொகுப்பாக இருக்கிறது. அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் நம்ப கஷ்டமானவை. ஆனால் அடியவர்கள் அவர் மேல் கொண்ட நம்பிக்கை காரணமாக அந்த அற்புதங்கள் உண்மையிலேயே நிகழ்த்தப்பட்டவை. நம்ப கஷ்டமானவற்றை கூட நிகழ்த்தி காட்டுவதுதானே சித்தர்களின் தவ ஆற்றலின் மகிமை. பூண்டி மகான் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? அவர் எவ்விதம் துறவியானார்? இது போன்ற வினாக்களுக்கு இன்று வரை விடையில்லை. அவர் எங்கிருந்தோ ஒரு நாள் பூண்டிக்கு வந்தார். அது பூண்டி செய்த பாக்கியம். பின்னர் அவர் அங்கேயே தங்கிவிட்டார். அதனாலேயே அவர் பூண்டி மகான் என்று அடியவர்களால் அன்போடு அழைக்கப்படலானார். அவருக்கு மக்கள் இன்னொரு திருநாமத்தையும் சூட்டினார்கள், ஆற்று சுவாமிகள் என்று. பூண்டி கலசப்பாக்கும் ஆற்றங்கரையில் எந்நேரமும் யோகத்தில் ஆழ்ந்திருந்ததால் அவரை ஆற்று சுவாமிகள் என்றழைக்கும் வழக்கம் தோன்றியது. ஆனால் யோசித்து பார்த்தால் இந்த பெயருக்கு நாம் இன்னொரு பொருளையும் காண முடியும். தன் ஆன்மீக தவ ஆற்றலால் மக்களை நன்னெறிப்படுத்தி ஆற்றுப்படுத்தியவர் அவர். ஆற்றுப்படுத்துவரை ஆற்று சுவாமிகள் என்றழைப்பது பொருத்தம். அவரை முதலில் பார்த்தவர்கள் ஏதோ பைத்தியக்காரர் போலிருக்கிறது என்றுதான் நினைத்தார்கள். அவருக்கு நிரந்தரமாக ஒரு பைத்தியம் பிடித்திருந்தது என்பதும் உண்மைதான். அதுதான் கடவுள் பித்து. ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி சாரதா தேவியிடமும் ஸ்ரீ அரவிந்தரை பற்றி அவரது மனைவி மிருணாளிடமும் ஒரு பைத்தியத்திற்கல்லவா உங்களை கட்டி வைத்து விட்டார்கள் என்றுதானே உறவினர்கள் சொன்னார்கள்.
இறைநிலையில் தோய்ந்த மகான்களை பைத்தியக்காரர்கள் என்று சொல்லும் உலகியல் மரபிலிருந்து பூண்டி மகான் மட்டும் எப்படி தப்பிக்க முடியும்? அவரை தொடக்கத்தில் பைத்தியம் என்று நினைத்தவர்கள் மெல்ல மெல்ல அவர் பைத்தியம் இல்லை, மாபெரும் மகான் என்று உணரத் தலைப்பட்டார்கள். தங்கள் வாழ்வில் நேரும் துயரங்களுக்கெல்லாம் அவரையே சரண் புகுந்தார்கள். ஆற்றங்கரையில் தவம் செய்த அவரது அருள் சக்தி மக்களை நோக்கி ஆற்று வெள்ளமாக பாய்ந்தது. முன்வினை காரணமாக மனிதர்களுக்கு நேர்ந்த எல்லா உலகியல் துன்பங்களையும் தம் அருளாற்றலால் நீக்கி மக்களுக்கு நல்வாழ்வை அருளினார். பின்னாளில் அவரது மகிமை உணர்ந்தவர்கள் கூட்டம் கூட்டமாக அவரை போய் வணங்குவதும் வழக்கமாயிற்று. ஆனால் இயன்றவரை எப்போதும் கூட்டத்திலிருந்து தனிப்பட்டே அவர் வாழ்ந்தார். அந்த சித்த புருஷரை பூண்டியில் முதலில் பார்த்தவர்கள் சில விவசாயிகள்தான். ரமணரை சேஷாத்ரி பரபிரம்மம் இனங்கண்டு உலகிற்கு அறிவிக்கவில்லையா? அதுபோலான பெரும் பெருமை அந்த விவசாயிகளுக்கு கிட்டியது. ஆன்மீக உலகம் ஊர் பயிர் தெரியாத அந்த விவசாயிகளை என்றும் நன்றியோடு நினைக்க வேண்டியது அவசியம். கையில் ஏறும் கலப்பமாக வந்து கொண்டிருந்த அவர்கள் நாகதாளி முட்புதரின் உள்ளே சிக்கியவாறு அமர்ந்து மோனத்தவத்தில் ஆழ்ந்திருந்த அவரை தரிசித்தார்கள். யார் இவர்? முட்புதரின் அடத்திற்குள் இவர் எப்படி போய் உட்கார்ந்தார்? இவர் உட்கார்ந்த பின்னர் முட்புதர் வளர்ந்து இவரை மூடியதா? அல்லது முட்புதற்குள் ஒரு செடி போல இந்த விந்தையான மனித செடி தானாகவே முளைத்ததா? அவர்கள் மிகுந்த கவனத்தோடு முட்புதரை வெட்டி சுவாமியை எடுத்து வெளியே வைத்தார்கள். மூச்சு வந்து கொண்டிருந்தால் அது மனித உருவம்தான் என்று புரிந்தது. இல்லாவிட்டால் ஒரு சிலை என்றுதான் கருதியிருப்பார்கள். அசைவே இல்லை. முகத்தை பார்த்தால் குழந்தை போல் இருந்தது. அவரை பார்க்க பார்க்க அவர் மேல் அளவற்ற பிரியம் எழுந்தது. கோவிலில் இருக்கும் சிலைக்கும் இந்த மனித உருவத்திற்கும் அதிக வித்தியாசத்தை அவர்களால் காண இயலவில்லை. அவர்கள் பக்தியோடு அவரையே பார்த்தவாறு அமர்ந்திருந்தார்கள். திடீரென எழுந்தார் பூண்டி மகான். சரசரவென்று கம்பீரமாக நடக்கத் தொடங்கினார். அது நடையல்ல, ஓட்டம். விவசாயிகள் அவரை துரத்தி கொண்டு ஓடினார்கள். கொஞ்சம் கஞ்சி சாப்பிடுங்கள், கொஞ்சம் கூழ் சாப்பிடுங்கள் என்று வேண்டினார்கள். அவர் அந்த எளிய உழவர்களின் அன்பான உபசாரம் எதையும் மறுக்கவில்லை. கொடுத்ததை வாங்கி குடித்தார். எதுவும் வேண்டுமென்றும் அவர் கேட்கவில்லை. ஆற்று மலனி இன்னொரு இடத்தில் அமர்ந்து நிஷ்டையில் ஆழ்ந்தார். அவ்வளவுதான். மறுபடி அசைவே இல்லாத சிலையாகிவிட்டார். பசியொன்றோ தாகமென்றோ அவர் என்றும் எதுவும் சொன்னதில்லை. எங்கோ சூனியத்தை விரித்த ஒரு நிலைக்குத்திய பார்வை, சுற்றுப்புற சூழலை முற்றிலும் மறந்த ஒரு மோன நிலை. ஆற்றங்கரை விட்டால் காக்கங்கரை விநாயகர் கோவில் வாயில் படியில்தான் அவர் பெரும்பாலும் அமர்ந்திருப்பார்.
சந்தைக்கு வரும் மக்கள் கூட்டத்தை பராக்க பார்த்து கொண்டிருப்பார். எங்கோ வெறித்த பார்வை. சிலர் அவருக்கு டீ வாங்கி கொடுப்பார்கள், அதை சாப்பிடுவார். யாரும் எதுவும் கொடுக்கவில்லையா வேண்டுமென்று எதையும் கேட்க மாட்டார். நேரே ஆற்றங்கரைக்கு போவார். கைப்பிடி மணலை எடுப்பார். அதை சாப்பிட்டு ஆற்று தண்ணீரை அள்ளி குடிப்பார். அவர் சாப்பிட்ட மணல் அவரளவில் எந்த கெடுதலும் செய்யாமல் ஜீரணம் ஆயிற்று என்பதுதான் விசேஷம். மண்ணுக்குள் உடல் போகப் போகிறது, இப்போது உடலுக்குள் மண் போகட்டும் என்று நினைத்தாரோ என்னவோ. அவர் மணலை சாப்பிடும் வைபவத்தை ஒரு நாள் ஒரு அன்பர் பார்த்து விட்டார். பார்த்தவர் திகைப்பில் ஆழ்ந்தார். ஆனால் ஆற்று சுவாமிகளோ மேலும் ஒரு கைப்பிடி மணல் எடுத்து நீயும் சாப்பிடுகிறாயா என்று சைகையால் வினவிய போது அன்பருக்கு அடிவயிறு கலங்கியது. ஆற்று சுவாமிகள் ஏதோ பலகாரம் சாப்பிடுவது போல் மணலை சாப்பிடுகிறார் என்ற செய்தி ஊர் முழுவதும் பரவியது. மக்கள் திகைப்படைந்தார்கள். ஜாதி மத வேறுபாடுகளை ஒரு நாளும் அவர் பார்த்ததில்லை. நிறைய முஸ்லிம்கள் வெகு பிரியமாக அவருக்கு கூழ் கொடுப்பார்கள். அவர் ஆனந்தமாக அந்த கூழை அருந்தி மகிழ்வார். கலசப்பாக்கம் பாலகிருஷ்ண முதலியாருக்கு அவர் மேல் பிரியம் அதிகம். அவர் ஒரு சோடா கடை வைத்திருந்தார். அந்த சோடா கடை பக்கமாக வந்து சுவாமிகள் அவ்வப்போது அமர்வதுண்டு. சுவாமிகளுக்கு சோடாவோ கலரோ கொடுப்பார் அவர். சுவாமிகள் அதை வாங்கி கொடுத்துவிட்டு போய்விடுவார். சில நேரங்களில் அவர் செய்யும் சித்துக்கள் வியப்பை தரும். நல்ல உச்சி வெயிலில் நடந்தால் கால் பொரியும். ஆற்றங்கரை மணலில் ஏதோ பஞ்சு மெத்தையில் படுத்திருப்பது போல் சுகமாக படுத்து கொண்டிருப்பார். அப்படியே நிஷ்டையிலும் ஆழ்ந்து விடுவார். அந்த பக்கமாக வரும் பள்ளி மாணவர்கள் அவர் உடலை அசைத்து பார்ப்பார்கள். தேக்கு கட்டை போல் உறுதியான உடல் அவருக்கு. அதில் எந்த அசைவும் இருக்காது. எறும்பு எறும்பும் பூச்சிகள் அவர் உடலில் ஊர்ந்து கொண்டிருக்கும். மாணவர்கள் அந்த எறும்பையும் பூச்சிகளையும் ஊதி அகற்றிவிட்டு அவரது பாதத்தை தொட்டு கும்பிட்டு விட்டு செல்வார்கள். சுவாமிகளுக்கு எறும்பு ஊர்ந்ததும் தெரியாது. சிறுவர்கள் தன் பாதங்களை தொட்டு கும்பிட்டதும் தெரியாது. அப்படியே படுத்திருப்பவர் இரவெல்லாம் அங்கேயேதான் கிடப்பார். வெயில் மாறி மழை கொட்டு கொட்டென்று கொட்டும். அந்த மழை நீரில் அவர் உடல் கட்டை போல் அப்படியே தான் இருக்கும். இப்படி அந்த வைபவம் பல நாட்கள் நீடிக்கும். பின்னர் பழையபடி எழுந்து கடைகளுக்கு வரத் தொடங்குவார். பூண்டி மக்களையெல்லாம் அவரை தெய்வமென்றே கருதினார்கள். சிறுவர்களுக்கு தேர்வு வந்துவிட்டால் போதும், பூண்டி சுவாமிகளை மாணவர்கள் ஏராளமான பேர் சூழ்ந்து கொள்வார்கள். சாமி, நான் பரீட்சையில் தேறுவேனா என்று ஆர்வத்தோடு கேட்பார்கள். சிலர் கேள்விகளுக்கு தலையாட்டுவார் சுவாமிகள். வேறு சிலர் கேள்விக்கு பேசாமல் இருந்து விடுவார். சில சிறுவர்கள் வரும்போது அவர்களை அவர் அழைக்கும் விதமே அலாதி. ஒரு சிறுவனை அடே ஜட்ஜ், இங்கே வாடா என்று அழைப்பார். அந்த சிறுவன் பிற்காலத்தில் ஜட்ஜ் ஆனான் என்பதுதான் விசேஷம். இப்படி மற்றவர்களின் எதிர்காலத்தை முன்னரே அவர் கணித்துச் சொன்ன சம்பவங்கள் அவர் வாழ்வில் அதிகம்.
தடவை போகிறோம் வரோம்.
பார்த்துருக்கீங்களா பூண்டி மகானை?
ஆ, பார்த்துக்குறோம். ஆகி போச்சு, ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு.
பார்த்து அந்த ஆற்றுல தான் இருந்தாரா?
ஆ.
அவர் சின்ன பையன்ல வந்தவரு, சின்ன பையன்ல வந்தவர் அவரு இங்கே தான் இருந்தாரு. ஆனா அங்க வந்து இங்க வந்து இப்படியே வந்து உட்காந்துட்டாரு அந்த வீட்லயே.
ஆ, ஆமாம்.
வீட்லயே உட்காந்த பிறகு அவங்க வந்து வீட்டை விட்டுட்டே போயிட்டாங்க.
இந்த வீட்டில் தான் சொந்தக்காரன்.
அதனால அவங்க இங்கேயே இருக்கிறாங்க. அந்த இடத்துலயே ஒரு சமாதி வச்சுக்கிறாங்க. அவரு அடைக்காலமா ஒரு சாமி கும்பிடுறாங்க, ஏதோ கொடுக்குறாங்க. எல்லா விஷயம் எல்லாம் நடந்துருக்குது.
கோழி
நல்லா சிறப்பாக நல்லா இருக்குது. நினச்சது நல்லா வெற்றியாக சாமி நடந்துப்படுது.
நல்லா அருமையாக தெரியுது.
வந்து பிரச்சனை இல்லை, எல்லாமே வெற்றிகரமாக நான் நினச்சது ஜெயவேல் பூண்டி மகான் சாமி.
சரி, எல்லாம் சார், நல்லா நிறைய வராங்க ஜனம்.
உங்க பேரு?
நல்லா கூட்டமாக. கணேஷ் சாமி.
என் பேர் என் பேர் சாமிநாதன். சுவாமிநாதன்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
டெய்லியும் காலையில் வந்து ஆறு மணிக்குலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஓப்பன். ஈவினிங் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க. வரக்கூடிய பக்தர்கள் டெய்லி சுவாமி தரிசனம் பண்ணுவாங்க. காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு அபிஷேகம் ஆரம்பித்து ஒரு பத்து மணிக்கு முடிஞ்சிடும். இங்கே நான் பன்னெண்டு மணிக்கு நடை சாத்திக்கிறோம். வாரம் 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 ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் பண்ணுறோங்க. பௌர்ணமி அன்னதானம் செய்யப்படுகிறது. தைப்பூசம், சித்ரா பௌர்ணமி, குரு பூஜை எல்லாமே நடைபெறுது. இந்த ஆண்டு வந்து வரக்கூடிய நவம்பர் மூணாம் தேதி வந்து குரு பூஜை வருதுங்க. வர அனைவரும் பக்தர்கள் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்னதானத்தை பற்றி சொல்லுங்க. அ- அன்னதானம் பண்றதுக்கு என்னென்ன, எதை எப்படி தொடர்பு கொள்ளணும்,
ஓகே, அன்னதானம் நீங்கள் எப்படி நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு தரப்படுவோம். எல்லாமே பூஜையோ அன்னதானமோ எதுவோ உங்களுடைய முடிஞ்ச காணிக்கையாக விருப்பப்படுத்தி நம்ம கொடுக்கறது நம்ம வச்சு செய்வோம்.
எந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளணும்னு சொல்லுங்க.
Nine double four three zero three nine double five eight இந்த நம்பர் தொடர்பு பண்ணால் அவர் பெரியவர் பாலமுருகன் பேசுவாருங்க. அவர் தான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கிற தலைவர் அறக்கட்டளை.